சத்தியத்திற்காக சாக துணிந்து விட்டால் சாதாரணமானவனாலும் சரித்திரம் படைக்க முடியும் என்று போதித்த தேசிய தலைவர்கள் அவர்களை வணங்கி, இந்த பகுதியை சார்ந்த உழவர் பெருமக்களின் உரிமைக்காக ஒரு பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு எங்கெல்லாம் பிரச்சனை என்றாலும் ஓடி ஓடி அந்த பிரச்சனைக்கான தீர்வை தேடி கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக உழவர் பெருமக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் எல்லா வேலைகளையும் உதறி தள்ளிவிட்டு உடனடியாக அந்த களத்தில் முதல் ஆளாக நின்று போராடி அந்த உரிமையை பெற்றுத் தருகிற எங்களுடைய அண்ணன் வியனரசு அவர்களுடைய ஏற்பாட்டில் நடந்து கொண்டிருக்கு என்பதை நினைக்கும் போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கு. அதே போல அந்த போராட்ட களத்தில் இருந்த அண்ணன் வியனரசு அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் உறுதுணையாக இருந்த எங்களது அண்ணியார் கோகிலா அம்மாள் அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருப்பது உண்மையிலேயே பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. அன்பு சொந்தங்களே, உறவுகளே, நிறைய பேர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஆறு thamirabarani ஆறு இந்த தமிழ்நாட்டில் தொடங்கி தமிழ்நாட்டிற்குள்ளேயே பாய்ந்து முடிவடைகிற ஒரு வற்றாத ஜீவநதி உங்களுக்கு என்று எல்லாத்துக்கும் தெரியும். இந்த ஆறு யாரு மனிதனால் வெட்டப்படல. இந்த ஆறு கால்வாய் மனிதனால் வெட்டப்படுது, வாய்க்கால் மனிதனால் வெட்டப்படுது. ஏன்னா விவசாய தேவைகளுக்காக நீர்ப்பாசனத்தை முறைப்படுத்திக் கொள்வதற்காக வெட்டப்படுகிறது. ஆனால் அந்த ஆறு மனிதனால் வெட்டப்படல. யாரோ முதலமைச்சர் வந்து இல்ல மன்னர்களால் வெட்டப்பட்டது, முதலமைச்சரால் வெட்டப்பட்டது, இல்ல மந்திரிமார்களால் வெட்டப்பட்டது, அல்லது அதிகாரிகளால் வெட்டப்பட்டதோ அதுவும் அல்ல. ஆறு என்பது இயற்கையாக அதுவே தான் தன்னை உருவாக்கி கொண்டது. எவ்வளவு மழையளவு பெய்தோ அந்த மழையளவு மேல் தளத்திலிருந்து கீழ்த்தளத்தை நோக்கி ஓடுவதற்கு தன்னைத்தானே அது அந்த ஆறை வந்து உருவாக்கி கொள்வது. அப்படி உருவான ஆறுகள் தான் உலகத்தில் இருக்கிற எல்லா ஆறுகளும். அப்படி ஒரு ஆறு தான் இந்த thamirabarani ஆறு. ஆனால் இன்றைக்கு அந்த உருவான காலகட்டத்தில் இருந்த அந்த ஆறு அதே அளவில் இன்று இருக்கிறதா? அதான் கேள்வி. ஆறு எல்லாம் 1 கிலோமீட்டர் அகலத்தில் இருந்த ஆறுகள் இன்று 300 மீட்டர் 200 மீட்டர் அளவுக்கு சுருங்கிருச்சு, வாய்க்கால் ஆயிடுச்சு, கால்வாய் ஆயிடுச்சு. ஏனென்றால் அவனவன் தேவைக்கு ஆத்தை ஆட்டை போட்டான். இந்த வடிவேலு படத்துல சொல்லுவாங்களே, கிணத்த காண கிணத்த காண, இது இப்ப பூரா ஆத்த காண தேர்ற அளவுக்கு வந்திருக்கு. நான் மதுரையிலிருந்து வர்றேன். மதுரையில் வைகை நதி நீங்க பாத்தீங்கன்னா சோழவந்தானுக்கு அப்புறம், சோழவந்தானுக்கு முன்னாடி 1 கிலோமீட்டர் அகலம் இருக்கும். ஆனால் அதே மதுரை நகரத்திற்குள் 600 முதல் 500 முதல் 600 மீட்டர் வரைக்கும் தான் இருக்கு. மிச்சம் 400 மீட்டர் என்னாச்சு? பள்ளிக்கூடங்களாகவும் வியாபார தலங்களாகவும் வணிக தலங்களாகவும் ஆக்கிரமிக்கப்பட்ட வீடுகளாகவும் இருக்கு. இப்படி நம்மளுடைய சுய தேவைக்காக நம்ம என்ன பண்றோம், நம்ம ஆக்கிரமிப்பதோட விளைவு போன வருஷம் இங்க வந்து வெள்ளப்பெருக்கு, ஆறு அதுபாட்ட போயிட்டு இருக்கு. இன்றைக்கு வருடம் முழுவதும் மழை பெஞ்சாலும் 900 மில்லிமீட்டர் மழை தான் அதிகபட்சம். ஆனால் சென்ற ஆண்டு காயப்பட்டின பெற்ற ஒரே நாள்ல பெஞ்ச மழை 930 மில்லிமீட்டர்.
930 மில்லிமீட்டர் மழை பெஞ்சாலும் அதை ஓடுவதற்கு ஆறு இங்க இருந்துச்சு. ஆனால் அந்த ஆற்றை குறுக்கி அது நம்மால் மட்டும் இல்ல, அரசு துறை வனத்துறைங்கிற பேர்ல உனக்கு என்ன வேலை? ஏற்கனவே நீங்க வந்து காடை காடை பாதுகாத்துக்கிறீங்க. நீங்க உயர் அதிகாரிகள் வர்றது, மான சொல்றது, மயிறு சொல்றது, உட்கார்ந்து அங்க வந்து சாராயம் குடிக்கிறது, இதுக்குதான் நீங்க வனத்தை பயன்படுத்திருக்கீங்க. அது போதாதுன்னு இப்ப மெல்லமா அப்படியே ஆத்துக்குள்ள வர்றீங்க. இதெல்லாம் வந்து நாம உணரணும். நாம இங்க வேடிக்கை பார்த்திருக்கிற உறவுகள், tamil உறவுகள் உணரணும். நீங்க ஒரு நல்ல அரசை, நல்ல அரசாங்கத்தை, நமக்காக கூடிய போராடக்கூடிய தலைவர்களை தேர்ந்தெடுப்பதன் மூலமாக தான் இதற்கான விடிவுகள் பிறக்க ஒழிய சும்மா வெறுமனே ரோட்ல இருந்து கத்திட்டு போறதுனால ஒண்ணுமே நடக்காது. ஆனால் இதன் மூலம், இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் இந்த அரசுக்கு வைக்கும் கோரிக்கை என்னவென்றால், உடனடியாக இங்கே குறிப்பிட்ட, இதற்கு முன்னால் பேசி குறிப்பிட்ட கோரிக்கைகளை உடனடியாக அரசு முன்னின்று நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.